ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் உங்கள் சென்னை நிஷா பேசுகிறேன். இப்போ தூங்கி எழுந்திரிச்சேன், இன்னும் ப்ரஷ் பண்ணல பாருங்கள். நேற்று எங்கள் அக்கா கொலுசு எடுத்து கொடுத்தாங்க, நல்லா இருக்கா? ரொம்ப நாள் கொலுசு போடாமல் அந்த காசு இல்லையா, அதெல்லாம் அக்கா எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் இந்த கிழட்டு பையன் அண்ணாச்சி இருக்கான் பாரு, இந்த கிழட்டு பையன் பல்லட குமார் கிழட்டு பையன் வாங்கியிருக்கான் அந்த அண்ணாச்சி இருபதாயிரம். நிஷா காட்டுறேன். நிஷாவுக்குன்னா மாமா வேலை சார். நிஷாவை எங்கடா நீ பார்த்த? இந்த குமரேசன் பேப்பர் ஐடி, இந்த மாரிமுத்து பேப்பர் ஐடி, இந்த சிக்ஸ் எயிட் நைனு ராமு, இவனுங்கெல்லாம் வேதி வாந்தி வந்து தூக்கின்னு போக மாட்டேன்றாங்க. இவன் எல்லாம் நல்ல அண்ணாச்சிக்கு வந்து அல்லக்கைங்கி மாமா வேலை செய்கிறவனுங்க. போகிற மோ முஞ்ச முகரையும் பாரியா, சி கரும மானம் கெட்டலாம். உங்களில் எதுக்குடா அந்த பொழப்பு? நோ டைம் என் பக்கம் வந்தீங்கன்னா விளக்கு மற்ற பிஞ்சுக்கையில இருக்கும், பார்த்துக்குங்க. எப்போ பார்த்தாலும் நிஷா நிஷா நிஷான்னு ஏன் நாக்க போட்டு தொங்கிட்டு இருக்கானுங்க. அவன் அவன் இன்பாக்ஸில் வந்து என்ன கேட்குறானுங்கடா, லூசு பசங்களா, லூசு பசங்க என்ன கேட்குறானுங்கன்னா, நிஷா உனக்கு என்ன அவன் நெல் அண்ணாச்சுன்னா அவனுக்கு கமிஷன் எடுத்துன்னு கொடுப்பாரு, நான் உனக்கு மொத்தமாக ஐம்பதாயிரம் கொடுக்குற வரையான்னு கேட்குறேன். சீ கருமம், மானம் கெட்டவனுங்களா, கருமம் முச்சி. ஏன்டா இந்த அசிங்கத்தெல்லாம் எனக்கு வாங்கி தரீங்க, மானம் கெட்டவனுங்களா? இவன் வந்து காசு வாங்கினதுக்கு நான் வந்து இவன் மூஞ்சி முகம் பேத்துரும் பார்த்து.